இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆறாம் வகுப்பு திருக்குறள் கடவுள் வாழ்த்து. மகிழன் என்ற பெயர் கொண்ட ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த சின்ன பையனுக்கு செடினா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவன் தோட்டத்தில் போய் விதைகளெல்லாம் நட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். நல்லா செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி இந்த செடிகளை பார்க்குறதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் போய் அந்த விதைகள் உள்ள இடத்துலெல்லாம் நீரை ஊற்றி தான் ஊண்டி வைத்த விதைகள் எல்லாம் முளைத்திருக்கா அப்படின்னு பார்க்கறது தான் அவனுக்கு வழக்கம். பாவம், என்ன செய்ய, செடி வளரவே இல்லை. ரொம்ப சோகமாயிட்டான். ரொம்ப வருத்தமாயிருச்சு அவனுக்கு. வருத்தமாக போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தான். நல்லா தானே விதை போட்டோம், ஏன் முளைக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். அவன் சோகமாக உட்காந்துருக்கிறத அந்த வழியாக வந்த ஒரு பெரியவர் பார்த்தார். தம்பி இங்கே வா, ஏன்பா இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கியே, என்ன காரணம்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன் அவர் பக்கத்தில் போய் இருந்துட்டு நடந்ததையெல்லாம் சொன்னான். அவருக்கு ஏன் இந்த பிள்ளை சோகமாக உட்காந்துருக்காங்கிறத காரணம் புரிஞ்சிருச்சு. தம்பி கவலைப்படாத, நீ வந்து விதைகளை நட போகும்போது இறைவனை வணங்குனியான்னு கேட்டார். அதற்கு அந்த பையன், இல்லையே நான் வணங்கலையேன்னு சொன்னான். தம்பி, எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவனை வணங்கி வாழ்த்திட்டு தான் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த செயல் நல்லபடியாக நம்மளுக்கு நடக்கும் என்று அந்த பையன்கிட்ட எடுத்து சொல்கிறார். உடனே அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே கிளம்பி கோயிலுக்கு போய் இறைவனை மனதார வேண்டுனான். இறைவா, நான் நட்டு வைத்த விதைகள் எல்லாம் முளைக்கணும், செடியெல்லாம் நல்லா பூக்கணும்னு, நல்ல பலனை தரணும் அப்படின்ட்டு இறைவன்கிட்ட வேண்டிட்டு வந்தான். என்ன ஆச்சரியம், நட்டு வைத்த செடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கா மிகுந்த மகிழ்ச்சி. தண்ணி ஊற்றிக்கிட்டே அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான். சில தினங்களில் அவனுடைய தோட்டமே பூக்களால் நிறைந்து பூத்து குலுங்குச்சு. அவனுக்கா மிகுந்த மகிழ்ச்சி, ஆனந்தம். அவனுடைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்தாங்க, ஊர்க்காரவங்களாம் பார்த்தாங்க, மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாங்க. அவனுக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு, இறைவனுடைய நாட்டம் இருந்தால் தான் எந்த செயலும் நடக்கும். எனவே எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்னாடி இறைவனை வாழ்த்தி வணங்கி தான் தொடங்கணும்னு புரிஞ்சுக்கிட்டான். அன்பு மாணவ செல்வங்களே, இந்த கதையின் மூலம் நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? எந்த செயலையும் செய்வதற்கு முன் இறைவனை மனதார நினைத்து வேண்டி வணங்குதல் வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் நமக்கு கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் முதல் குறளில் உணர்த்துகிறார். அந்த குறள் என்ன என்று பார்ப்போமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துகளுக்கு தொடக்கம். அதுபோல ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம். அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் அனைவரும் இனிமேல் எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை நினைவு கூற வேண்டும். நீங்களும் நினைவு கூறணும். உங்கள் வீட்டில் உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லணும், உங்களுடைய பெற்றோருக்கு சொல்லணும், உங்கள் உறவினர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சரியா? நன்றி.